அலகு ஒன்று நிலைமின்னியல். இப்போ நிலையாக இருக்கிற மின்னூட்டம் அது மீது செயல்படக்கூடிய விசை, அதனால் பெறக்கூடிய விசை பற்றிய பிரிவு தான் உங்களுக்கு நிலைமின்னியல். இப்போ சிம்பிளாக சொல்லணும்னா நிலையாக உள்ள மின்துகளை பற்றி அறிய உதவும் மின்னியல் பிரிவு தான் நிலைமின்னியல்னு சொல்லுவோம். ஒரு பொருளை நிகர மின்னூட்ட சுழி அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அது மின்னடைநிலை உள்ளன்னு சொல்லுவோம். அது என்ன மின்னடைநிலை அப்படின்னா அது எலக்ட்ரான் எண்ணிக்கையும் புரோட்டான் எண்ணிக்கையும் சமமாக இருக்கும். இப்போ இந்த மின்னடைநிலை உள்ள ஒரு அணு எடுத்துக்கலாம் வச்சுக்கலாம், அதை வந்து எலக்ட்ரான் இழந்துச்சுன்னா எலக்ட்ரான் எண்ணிக்கை குறைஞ்சிரும். அப்போ புரோட்டான் எண்ணிக்கை அதிகமாகிடும். அப்போ புரோட்டான் எண்ணிக்கை அதிகமாக இருந்து எலக்ட்ரான் எண்ணிக்கை குறைஞ்சிச்சுன்னா அது நேர்மின்னூட்டம் பெறும். அது மாதிரி எலக்ட்ரான்களை ஏற்றுச்சு வச்சுக்கலாம், ஏற்றுக்கொண்டால் எலக்ட்ரான் எண்ணிக்கை அதிகமாகிடும். அப்போது புரோட்டான் எண்ணிக்கை குறைஞ்சிரும். இப்போ எலக்ட்ரான் எண்ணிக்கை அதிகமாக இருந்துச்சுன்னா புரோட்டான் எண்ணிக்கை கூட அது நேர்மின்னூட்டம் பெறும் அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மின்னேற்றம் எப்படி பெறுது, ஒரு மின்னூட்டம் நடுநிலையான பொருள் மின்னேற்றம் பெற என்னென்ன வகையெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுங்களேன். உராய்வு மூலமாக நடுநிலையான பொருட்களை ஒன்று ஒன்று உராய்வுக்கு உட்படுத்தும் பொழுது உங்களுக்கு அந்த பொருளுக்கிடையே வேறின மின்னூட்டங்கள் உருவாகும். ஒரு பொருளை ப்ளஸ்னால் இன்னொரு பொருளை மைனஸ், அதான் வேறின மின்னூட்டம்னு சொல்கிறோம். இப்போ கண்ணாடி பட்டு துணி தேய்க்கப்படும் பொழுது கண்ணாடியில் உள்ள எலக்ட்ரான்கள் வந்து பட்டு துணிக்கு பரிமாற்றப்படும் பொழுது உங்களுக்கு பட்டு துணியானது எதிர்மின்னூட்டமும் கண்ணாடியானது நேர்மின்னூட்டம் பெறும். இது மின்கடத்து மூலமாக என்ன பண்ணலான்னா உங்களுக்கு மின்னூட்டம் பெற்ற ஒரு பொருளை எடுத்துகிட்டு அதை வந்து நிகர நடுநிலையான நேர்மின்னூட்ட சுழியான ஒரு பொருள் மீது வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த நடுநிலையான பொருளானது மின்னூட்டம் பெற்ற பொருளாக மாற்றலாம். மின் தூண்டல் மூலம் அப்படின்னா ஒரு மின்னூட்டம் பெற்ற பொருளை கொண்டு நடுநிலையான பொருளை தொடாமலேயே வேறின மின்னோட்டத்தை, அதாவது இதில் ப்ளஸ் இருந்துச்சுன்னா அதில் மைனஸ் உருவாகும். காரணம் என்ன, ஈர்ப்பு விசையால் உருவாகும். அந்த நிலைமின்னியல் கவர்ச்சி விசை காரணமாக இப்போ கண்ணாடி கொண்டு போகணும்னு வச்சுக்கலாம். கண்ணாடி தண்டு வந்து பட்டு தேய்ச்ச பிறகு நேர்மின்னூட்டம் பெற்ற கண்ணாடி தண்டை கொண்டு போகணும்னா அந்த நடுநிலையான பொருள் மீது என்னென்னா உங்களுக்கு வந்து என்னது எதிர்மின்னூட்டம் கொண்ட பொருள், உங்களுக்கு எதிர்மின்னூட்டம் வந்து இந்த கவர்ச்சி விசையில் உருவாகும் பக்கத்தில். அப்போது ஆட்டோமேட்டிக்காக என்னென்னா உங்களுக்கு வந்து என்னது உங்களுக்கு புவியிணைப்பு செய்யும் பொழுது அந்த நேர்மின்னூட்டங்களை வந்து என்னது தரையிறங்கிவிடும். கவர்ச்சி விசை காரணமாக எதிர்மின்னூட்டங்கள் வந்து அது பக்கத்துலேயே வரும். கண்ணாடியும் எடுத்துகிட்டு கண்ணாடி தண்டையும் எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த நடுநிலையான பொருள் மீது அந்த எதிர்மின்னூட்டம் வந்து முழுவதும் உருவிடும். இதை வந்து மின் தூண்டல் மூலமாக தொடாமலேயே வேறு மின்னோட்டமான, அதாவது எதிர் மின்னோட்டத்தை உருவாக்கலாம். இது எவ்வளோ திட்டு கொண்டு போகணும், மைனஸ் கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு நேர்மின்னூட்டம் கொண்ட ஒரு பொருளை அந்த நடுநிலையான பொருளை மாற்றலாம்.
ஈரமில்லாத நன்றாக காய்ந்த தலைமுடியை பிளாஸ்டிக் சீப்பினால் வாரும் பொழுது அந்த பிளாஸ்டிக் சீப்பை அருகில் கொண்டு சென்றால், அதாவது காகித துண்டு அருகில் கொண்டு சென்றால் அது இருக்கும். அதுபோல் கண்ணாடி தண்டானது பட்டு துணி தேய்க்கப்படும் பொழுது கண்ணாடி தண்டு நேர்மின்னூட்டமும் பட்டு துணி எதிர்மின்னூட்டமும் பெறும். ஆக நேர்மின்னூட்டம் எதிர்மின்னூட்டம் இரண்டு இரண்டு வகை மின்னூட்டங்கள் இருப்பதை நாம்
சரி, மின்னோட்டம் என்பது ஒரு பொருளின் மீது மற்ற பொருளுக்கு என்னென்னா எலக்ட்ரான்கள் பரிமாற்றம் தான். அதாவது டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் தான் உங்களுக்கு சார்ஜிங் அப்படின்னு அர்த்தம்.
அப்போ வந்து என்னது சார்ஜ் ஆகி பாசிட்டிவ் சார்ஜ் நெகட்டிவ் சார்ஜ் அப்படின்னா எலக்ட்ரிஃபைடு. ஆக்சுவலாக இங்கே சார்ஜிங்கோட எலக்ட்ரிஃபைடு தான் மெயின் மெயின் இங்கே இங்கிலீஷில் சொல்ல போனால். இப்போ எலக்ட்ரானிக் பரிமாற்றத்தில் மின்னேற்றம் பெற்ற இரு பொருட்கள் நிறையிலிருந்து சிறிதளவு மாற்றம் ஏற்படும். எப்படி அப்படின்னா, இப்போ எலக்ட்ரான் தான் பரிமாற்றப்படுது. இப்போ எலக்ட்ரான் நிறை என்னது ஒம்பது புள்ளி ஒன்று இன்ட்டு பத்து பவர் மைனஸ் பத்தொரு கிலோகிராம். ஆனால் எத்தனை எலக்ட்ரான் மாறுறோ அதுக்கு தகுந்த மாதிரி என்னது நிறையில் மாறுபாடு ஏற்படும். ஆனால் அது பத்து பவர் மைனஸ் முப்பத்தோரு கிலோகிராம் வந்து என்னது சிறிய அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து என்னது வித்தியாசம் தெரியும். ஆனால் வந்து நிறையில் மாற்றம் ஏற்படாதுன்னு சொல்ல முடியாது. கேட்கலாம், இப்போ எலக்ட்ரான் பரிமாற்றம்லாம் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டான்னா உண்டு. காரணம் என்ன, எலக்ட்ரான் நிறை வந்து ஒரு இடத்துல சேருது, ஒரு இடத்துல குறையுது இல்லை. இப்போ எலக்ட்ரான் ஏற்கிறது வந்து எதிர்மின்னூட்டம் பெறுது. இப்போ எதிர்மின்னூட்டம் பெறுவது என்பது என்னது, ஓரளவு சிறிதளவு நிறைய அதிகமாக இருக்கும். இப்போ எலக்ட்ரான் இழக்கிறது வந்து அவங்களுக்கு வந்து நிறை குறைவாகும். இப்போ எலக்ட்ரான்களை இழந்து நேர்மின்னூட்டம் பெற்ற பொருள் நிறை சிறிதளவு குறையும். இது இழந்த எலக்ட்ரான்கள் எண்ணிக்கையை பொறுத்து அமையும். நான் கொடுத்துருக்கோம் இங்கே. சரி, மின்னோட்டம் மற்றும் நிறை வேறுபாடு பார்த்தோம்னா, மின்னோட்டம் வந்து நேர்மின்னோட்டமாக இருக்கலாம், அல்லது எதிர்மின்னோட்டமாக இருக்கலாம், அல்லது சுழியாக இருக்கலாம். ஆனால் நிறை எப்பொழுதுமே என்னது நேர்குறியுடையது தான். மற்றும் நிறைங்கிறது மின்னோட்டம் மட்டும் நமக்கு தெரியும். அடுத்து பொருள் பெறும் மின்னோட்டம் வந்து அதன் திசைவேகத்தை பொறுத்ததில்லை இங்கே மின்னோட்டம். ஏன்னா எப்படி தேய்க்கிறோம் அந்த விதத்தில் தேய்க்கிறோங்கிறத பொறுத்து இல்லை. ஆனால் நேர்மின்னோட்டம் எதிர்மின்னோட்டங்கிறது வருங்கிறது தெரியும் உனக்கு. அப்போ நிறையானது வந்து இங்கே M equal M naught by root one minus V square by C square என்ற சார்பியல் சமன்பாடு இதை பொறுத்து அமையும். We equal to சின்னு என்னது நிறையானது ஈரில்லா அளவுக்கு மதிப்பை பெறும். இங்கே எம் not வரும், இங்கே சி போட்டிங்கன்னா C square by C square ஒன்று வந்துடும். One minus one zero, C M naught by infinity. Anything by infinity உங்களுக்கு எனிதிங் பை ஜீரோ வந்து இன்ஃபினிட்டி ஆயிரும். ஸோ எம் ஈக்குவல் இன்ஃபினிட்டி ஆயிரும். மின்னூட்டங்கள் குவாண்டமாக்கல் பண்புனை பெற்றுள்ளது. இது கியூ ஈக்குவல் என்இங்கிற குவாண்டமாக்கல் பண்பு. இக்குவாண்டமாக்கல் வந்து நிறைய இதுவரையில வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணல, அது கணக்கிடப்படல. அதுமாதிரி மின்னூட்டங்களின் அழிவின்மை பண்புகளை பெற்றுள்ளது. மின்னூட்டங்களை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது அப்படிங்கிறது. அதாவது வினைக்கு முன்பும் வினைக்கு பின்பும் வந்து உங்களுக்கு எலக்ட்ரான்கள் எண்ணிக்கை சமமாக தான் இருக்கும். நிறைய அழிவின்மை என்பது இது வரைக்கும் இல்லை. நிறையானது ஆற்றலாக மாற்ற முடியும், வைஸ் வெர்சா. இரு மின்னூட்டங்களுக்கு இடையேயான விசை வந்து ஈர்ப்பு விசை, அதாவது வேறு மின்னூட்டமாக இருந்ததுன்னா, அல்லது விரட்டு விசை, ஓர் மின்னூட்டமாக இருந்ததுன்னா விரட்டு விசை இருக்கும். இரு நிறைகளுக்கிடையே எப்பொழுதுமே என்னது ஈர்ப்பு விசை தான் இருக்கும். இதுதான் வேறுபாடுகள் மின்னூட்டத்துக்கு நிறைக்கும். இப்போ அடுத்து
ஒத்த மின்னூட்டங்கள் நேர்மின்னூட்டங்களும் அதே மாதிரி ஒத்த மின்னூட்டங்கள் எதிர்மின்னூட்டங்களும் ஒன்று ஒன்று விரட்டுகின்றன. அதே மாதிரி வேறு மின்னூட்டங்கள் ஒன்று ஒன்று இருக்கின்றன.
ஓர் மின்னூட்டங்கள் விரட்டு விசை அல்லது விலக்கு விசை உணருங்கிறத பார்க்குறோம். இணைய மின்னூட்டம் இணைய மின்னூட்டம் இருக்குது, ரெண்டு கிடையே விரட்டு விசை. அதே மாதிரி எதிர் மின்னோட்டம் எதிர் மின்னோட்டம் ரெண்டுமே ஒரு மின்னோட்டங்கள் தான் விரட்டு விசை இருக்குது. ஆனால் வேறு மின்னூட்டங்கள் நேர் மின்னோட்டம் எதிர் மின்னோட்டத்துக்கு இடையே கவர்ச்சி விசை இருக்குது நம்ம இங்கே பார்க்குறோம். அப்போ எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டு புரோட்டானுக்கு இடையே வேறு விசை, அந்த ஒரு மின்னூட்டங்கிறதால ரெண்டுக்கும் விரட்டு விசை, ரெண்டு எலக்ட்ரான்கள் வந்து எதிர் மின்னூட்டம் பெற்ற இரண்டு துகள்கள் ஒரு துகள்கள் விரட்டு விசை ஏற்படுது. ஆனால் புரோட்டான்கள் எலக்ட்ரான்கள் ஈர்ப்பு விசை நம்ம இங்கே பார்க்குறோம். நம்ம இதை அனிமேஷன்லையும் பார்க்கலாம்.